ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேன் எடுத்துகிட்டு இருக்கோம். இது நம்ம தேனி பெட்டி. தேனி பெட்டியில் நிறைய தேன் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா நிறைய தேனீக்கள் அந்த அடையை மறைச்சிட்டு இருக்கு பாருங்கள். இதை பாருங்கள், அடையை பாருங்கள், எவ்வளோ தேன் இருக்கு. இது ஃபுல்லாகவே தேன் தான். இந்த அடையில் ஃபுல்லாகவே எவ்வளோ தேன் இருக்குது பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தேன். இந்த அடையில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தேன் அடையில் ஃபுல்லாகவே தேனாக இருக்குது. இந்த தேன் அடையை வந்து இந்த நம்ம மேலே உள்ள மெழுகை வந்து கட் பண்ணிவிட்டு அப்படியே இந்த மெஷின் இருக்குல்ல, இதுதான் தேன் எடுக்கிற மெஷின். மிஷினில் வச்சு உள்ளே ரொட்டேட் பண்ணி நம்ம சுற்றும் போது தேன் வந்து ஃபுல்லாகவே சைடு ஃபுல்லாகவே செதறிடும். அதை வந்து நம்ம ஊற்றி ப்ராசஸ் பண்ணி எடுத்து நம்ம விற்பனை பண்ணிக்க வேண்டியது தான். இது ஃபுல்லாகவே சுத்தமான தேன். தேனீக்கள் வந்து வைக்கிற சுத்தமான தேன். நம்ம வந்து நிறைய அடைகள் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே தேன் எடுத்து பார்க்குறது. வாங்க தேன் எடுக்கலாம். எப்படி அந்த அடையை கட் பண்ணணும்னா, இந்த பக்கம் ஃபுல்லாகவே நம்ம தே தண்ணி மாதிரி இருக்குல்ல, அதான் தேன். இது வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி க்ளோஸாக தான் இருந்துச்சு. நான் வந்து கத்தி வச்சு மேல் பக்கமாக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி அப்படியே மெஷினில் வச்சு சுற்றி எடுக்கணும். வாங்க கட் பண்ணிவிட்டு நம்ம மெஷினில் வச்சு சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தேன் அடையை வந்து மெழுகை வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம தேன் எடுக்க போகிறோம். இப்போ நாலு அடை இப்படி சுற்றி வச்சுக்கணும். சுற்றி வச்சுட்டு அப்படியே வச்சுக்கணும். சுற்றி வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மேலே தூக்கிக்கோங்க. இந்த மாதிரி இந்த கையை வச்சுட்டு இப்படி சுற்றி எடுக்கணும். சுற்றும் போது தேன் வந்து நாலு சைடாக செதறி வந்துடும். அதை வந்து நம்ம ஊற்றி வடிகட்டி அப்படியே பாட்டில் பண்ணி விற்பனை பண்ணிக்கணும். கீழே தேன் வடியுது பாருங்கள், பாத்திரத்தில் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம சுற்றும் போது ஒரு சைடில் உள்ள அடை ஃபுல்லாக அடையில் உள்ள தேன் எல்லாமே வெளியில் வந்துருச்சு. இனி இந்த பக்கம் வந்து நம்ம திருப்பி வச்சு சுற்றணும். திருப்பி வச்சு சுற்றும் போது இந்த பக்கம் உள்ள தேன் அடையும் தேனை வந்து வெளியில் வந்துடும், அடையில் உள்ள தேன். பாய்.